மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். இப்போ ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி இவையெல்லாம் ஒரு நீண்ட கால பயிற்சிகளாக இருந்தாலும் கூட முழுமையான பலனை தருவதற்கு காலதாமதமானாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் சூரியனுடைய பயிற்சி. கிட்டத்தட்ட நான்கு வருடமாக தொடர்ந்து மாயன் மயல்ல சூரிய பயிற்சியினுடைய பலனை சொல்லி வருகிறேன். காரணம் என்னன்னா, எப்படி தேவர்களுக்கெல்லாம் தலைவன் இந்திரன், அதை மாதிரி நவகிரகங்களுடைய மையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது சூரியன் தான். ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்று அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சூரியன் பலமிக்கவனாக இருப்பான். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் தருவார். அந்த வகையில சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல சூரியன் பலமிழந்து இருந்தார். அந்த நிலையில பார்க்கும் பொழுது சூரியன் பலம் பெற்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு பதினாறு மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகின்றார் சூரியன். இத்தகைய சூரியனுடைய பயிற்சி எத்தகைய தாக்கத்தை விருச்சிக ராசிக்கு ஏற்படுத்தும்? விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நாலு அனுஷம் கேட்டை. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு கிரகங்களுடைய பயிற்சி மட்டுமே மாற்றத்தை தந்து விடாது, மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் நம்ம பார்க்கணும். அந்த வகை பார்த்தீங்கன்னா ரிஷபம் குரு வக்ரமடைந்திருக்கின்றார். அதே ரிஷபத்துல தான் சந்திரனும் இருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும் சந்திரன் மனோகாரகன் என்று. இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கின்றது ஒரு யோகத்தை தரக்கூடியது. அதுதான் சகட யோகம் என்று சொல்வார்கள், குரு சந்திர யோகம் என்று சொல்வார்கள். இந்த சகடை அப்படின்னாலே சக்கரம்னு அர்த்தம். இந்த இந்த காலகட்டத்தில் குருவும் சந்திரனும் சேர்ப்பது இன்பமும் துன்பமும் கலந்து வருகின்ற ஒரு காலகட்டத்தை தான் அதை தீர்மானிக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது ரிஷபத்துல குரு வக்ரம் வருகின்றார், ரிஷபத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கின்றார், கடகத்துல செவ்வாய் வக்ரம் அடைந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை. பார்த்தீங்கன்னா கன்னியில கேது, துலாமுல சூரியன் வக்ர நிவர்த்தியாகி இருக்கின்ற, அதாவது பலம் பெற்றிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். துலாமுல சூரியன் பலம் பெற்றிருக்கின்றார், விருச்சிகத்துல புதன், தனுசுல களத்திரகாரகன் சுக்கிரன், கும்பத்துல சனி வக்ர நிவர்த்தியாகி இருக்கின்றார், மீனத்துல ராகு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த சூரிய பயிற்சி நடைபெறுகின்றது. இது எத்தகைய மாற்றத்தை தரும் விருச்சிக ராசி என்பதை இப்ப பார்ப்போம். Maayan Mayam, இந்த Maayan Mayam இந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னா அதுக்கு காரணம் விருச்சிக ராசிக்கு இருக்கக்கூடிய விசாகம் நாலு அனுஷம் கேட்டை அனைவருக்குமே இந்த புண்ணிய பலன் சேரும். காரணம், இந்த Maayan Mayam வளர வளர ஆன்மீகம் சார்ந்த அத்தனை விஷயங்களையும் சென்றடைவதற்கு ஒரு பாலம் திருத்தணியில் அமைகின்ற ஒரு பாதசனீஸ்வரர் ஆலயத்திற்கு கட்டிய புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும்போது விருச்சிகம் சூரிய பயிற்சி எத்தகைய தாக்கத்தை தரும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தான் சோழி பிரசன்னம் சொல்லுகின்றது. குறிப்பாக பார்த்துக்கிட்டீங்கன்னா குரு, அதாவது பிரகஸ்பதி குருவை பொறுத்தவரை சுக்ரன் கேது உங்களுக்கு நன்மை தருகின்ற ஒரு சூழ்நிலை இந்த மாதம் முழுவதும் சூரிய பெயர்ச்சி இயங்குகின்றது. ஒரு அற்புதம் பாருங்களேன். அதாவது பிரகஸ்பதி குருவும் அதே நேரத்தில் களத்திரகாரகன் சுக்ரமும் ஞானகாரகன் கேது என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்கள் உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சியில விருச்சிக ராசிக்கு நன்மைகளை வாரி வழங்கப் போகின்றன. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த சூரியன் பெயர்ச்சியில மனதிற்கு மகிழ்ச்சியும் நிறைவும் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அமையும். அதே நேரத்தில் குரு பகவான் சுப பலம் பெற்றிருப்பதனால கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பலமிழந்து இருப்பதனால சக்கரம் செவ்வாய் வக்கரம் பெற்றிருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன கோபங்களும் எரிச்சல்களும் வந்து மறையும். அதே நேரத்தில் விட்டு கொடுப்பதன் மூலம் கெட்டு போவதில்லை. அனுசரித்து போவதன் மூலம் அற்புதமான பலனை பெறலாம். இந்த சூரிய பெயர்ச்சியில கேது பகவான் ஒருவர் மட்டுமே சங்கடத்தை தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால அதே நேரத்தில் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், மண் இடம் சம்பந்தமான வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்னுக்கு பின் முரணாக நடைபெறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். யாரையும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை குடும்பத்தில் மட்டும் இல்லைங்க, தொழிலையும் வாழ்க்கையிலையும் அமையும். கவனமாக இருந்து விட்டாலே போதும். ஒரு என்னுடைய அனுபவத்தில் இந்த சோழி பிரசனத்தில் இரண்டு கிரகங்கள் பலம் இழக்கக்கூடாது. அதில் ஒன்று தான் களத்திரகாரகன் சுக்கிரன், இன்னும் செவ்வாய். காரணம், அரசு துறை, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள்லாம், அதிகாரம் படைத்த துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். வீண் பழிபாபங்கள் வந்து சேருவதற்கான சூழ்நிலையும், பகைவர் பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், எளிதில் யாரையும் புரிந்து கொள்ளாமல் ஏமாற்றம் அடைய கொண்ட ஒரு சூழ்நிலையும் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கோடி கோடியாக கொட்டும், தனவரவு கிடைக்கும் என்றெல்லாம் ஆசை காட்டுவதை விட கவனமாக இருந்து விட்டாலே இருப்பதை இழந்து விடாமல் போய்விடலாம். அந்த வகையில் செவ்வாய் மட்டுமே பலகீனமாக இருக்கின்றார். அதே நேரத்தில் கணவனுடைய ஒற்றுமைக்கு களத்திரகாரகன் சுக்கிரையும் துணை இருப்பதனால இதுவரை நீடித்து வந்த குழப்பமும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். ஒரு குடும்பத்தினுடைய அடிப்படை தேவை என்ன? பணம். பணம் இல்லை என்றால் பத்தும் பறந்து போகும் என்பார்கள். அந்த வகையில் பணம் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை தருகின்ற சூழ்நிலையை மாற்றி ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு மூலையிலிருந்து பணம் வருவதற்கான வாய்ப்புகள் வரும். மதில் மேல் பூனையாக தவித்து தத்தளித்த வாழ்க்கையில் ஒரு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை சூரியன் அமைத்து தருவார். குரு பகவான் ஏழாம் இடம் பார்வையாக ராசியை தனது சுப பார்வையினால பரப்ப பலப்படுத்துவதால் மற்ற கிரகங்களால் ஏற்படும் தோஷத்தை குரு ஒருவரே தீர்த்து விடுவார். கவலைப்பட வேண்டாம். குறிப்பாக சொல்ல போனால் ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் நீசமடைந்திருக்கின்றார். குருவின் பரிபூர்ண பார்வை புத ஆதிக்க யோகத்தை தருவதனால கவலையே பட வேண்டாம். செவ்வாயின் பாதிப்பிலிருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதுதான் இந்த சூரிய பயிற்சி. அதே நேரம் கவனமாக இருக்கணும். அதாவது தந்தை வழியில சில சாபபாவங்கள் இருந்தால் அதை நீக்குவதற்கு சரியான நேரம் இந்த காலகட்டம்தான். செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வருவாய், அந்த வருவாயில் நல்ல மாற்றங்களை தரக்கூடியவரும் செவ்வாய் தான். ஒரு கிரகம் பலகீனமானால் சில ராசிகளுக்கு நன்மையும் செய்வார், சில நாவ ராசிகளுக்கு நன்மை தரு நன்மையை அவர் தரவே மாட்டார். அந்த வகையில் நன்மை தரக்கூடிய சூழ்நிலையில விருச்சிக ராசிக்கு அவர் இருக்கின்றார். செவ்வாய் கும்பத்தில் சனியை பார்க்கின்ற ஒரு காலகட்டம் நீச்சம் பெற்றிருப்பதனால ஒரு பெரிய பாதிப்புலாம் ஏற்படாதீங்க. அதே நேரத்தில் கவனமா இருங்க. ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்பதை போல இந்த காலகட்டத்தில் சிக்கனமாக இருப்பதும் சிறப்பு. யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. இந்த சூரியன் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் குறைந்த காலமாக இருந்தாலும் கூட வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையும் நல்ல சந்தர்ப்பத்தை அமையும். வெளிநாடு வேலை கிடைக்கும், கிடைத்தாலும் கவனமாக இருந்துங்கள். வீடு கட்டுவதற்கான முயற்சியில் இறங்குங்கள், கவனமாக இருங்குங்கள். திருமண முயற்சியில் ஈடுபடக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கூட, எதிர்பாராத திருமணம் அமைந்தாலும் கூட ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து விசாரித்து நிதானமாக முயற்சிப்பது நல்லது. ஏனென்றால் ஒவ்வொரு பொருளையும் வாங்கும்போது இருக்கின்ற கவனம், ஏனோ பெண்களுக்கு அந்த திருமண விஷயத்துல அவசர கோலம்தான், நிதானம், பொறுமை. ஏன்னா பாதிக்கப்படுவது பெண்கள் தானே. அந்த வகையில் ஆணாயினும் பெண்ணாயினும் காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ நிதானமாக பொறுமையாக இந்த காலகட்டத்தில் தேர்ந்தெடுப்பது சிறப்பு. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்தில் அதாவது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் முழுமையான நற்பலனை தராவிட்டாலும் கூட பக்கபலமாக இருப்பார். அதாவது ஒரு குறிப்பாக சொல்ல போனால் சனி பகவானும் அற்புதத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான். காரணம், சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். வக்ர நிவர்த்தி ஆனாலும் கூட அவர் பார்வை உங்கள் மீது பதிந்து கொண்டுதான் இருக்கின்றன. தவறான தொடர்பு, தவறான மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் இருப்பின் தயவு செய்து அதை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன்னா இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். நீர்க்குமிழி போன்ற இந்த வாழ்க்கையில கவனமாக, பொறுமையாக, நிதானமாக இருப்பதை இருந்துவிட்டாலே சனி அள்ளி கொடுப்பதில் இவனுக்கு ஈடு ஏது? சனி கொடுப்பதை தடுப்பதற்கு யாருக்கும் முடியாது. இவன் கொடுப்பதை யார் தடுப்பார் என்கிற ஒரு நிலைதான் நல்ல மாற்றம். கவலையே பட வேண்டாம். அப்பா சனி சூரியனும் பிள்ளை சனி, ஆக அப்பா பிள்ளை இருவருமே இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் வாங்கிய கடனை அடைப்பதற்கு ஒரு நல்ல நிலையை அடைவார்கள். ஒரு முக்கியமான நிகழ்வு இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில களத்திரகாரகன் சுக்கிரன் மற்ற கிரகங்களுடைய பாதிப்படுது நம்மை காக்கின்ற ஒரு கவசம் மட்டுமல்ல, கடுமையாக பெய்கின்ற ஒரு மழைக்கு ஒரு குடை போன்றவன். அந்த வகையில் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்லுகின்ற ஒரு நிலை. ராசிக்கு சகாயஸ்தானத்துல களத்திரகாரகன் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது குடும்ப பிரச்சனைகள் கவலையே பட வேண்டாம். இந்த சூரிய பெயர்ச்சி கடந்த காலத்தின் கசப்புகளையும் வேதனைகளையும் அவமானங்களையும் நீக்கி நன்மைகள் தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அமைகின்றது. அதே நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் கூட சில சமயங்களுக்கு உங்களுக்கு எதிராக திரும்பும். அதற்கு காரணம் செவ்வாய் தான். அதனால் எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி எதிர்காலம் நினைத்து இதை வெற்றி நோக்கி நகர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை யோக கரகன் ராகு அமைத்து தருவார். அதீத ஆசையின் காரணமான தவறான பாதையை நோக்கி மனமும் உடலும் செல்வதற்கு இவன் ஒரு காரணமாக இருந்தாலும் கூட சூரியனும் சனி பகவானும் துணை இருப்பதனால சோழி பிரசன்னத்தில் இந்த சூரிய பெயர்ச்சி நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை தரும். இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு முறை விடிய காலை இந்த முப்பது நாட்களுக்கு விடிய ஒன்றும் செலவு இல்லைங்க. விடிய காலம்பரை எந்திரிச்சு சூரியனை வழிபாடு செய்வதும் ஆதித்ய கிருதயம் முடிந்தால் சொல்லுங்க, இல்லைன்னா ஓம் ஆதித்யாய நமக என்று சூரியனை மனமுருக கை தொழுதாலே போதுங்க. ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா அனுமன் நமக்கெல்லாம் தெரியும், மிக சக்தி வாய்ந்த ஒரு திவன். அவன் தன் குருவை தேர்ந்தெடுக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில எத்தனையோ தவறுகளை தேர்ந்தெடுப்பதில் கோட்டை விட்டாலும் கூட குருவை தேர்ந்தெடுப்பதில் கோட்டை விட்டு விடக்கூடாது. அந்த வகையில குருவை தேர்ந்தெடுப்பது அனுமனை அனுமனை நமக்கு உதாரணம். தனக்கு ஒரு குரு வேண்டும் என்ற போது அவன் யோசிக்காமலே பறந்து நின்ற இடம்தான் சூரியன். சூரியனையே குருவாக ஏற்றவன் வாழ்க்கையில எந்த தளர்ச்சியும் கிடையாது. தெய்வம் கலங்கி நின்றாலும் கூட இவன் துணை நின்றான் பார்த்தீர்களா? அந்த வகையில் சூரியன் துணை இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. தன்னம்பிக்கையும் தைரியம் தரக்கூடிய காலம் விடிய காலையில் கதிரவனை வழிபடுவது சிறப்பு. அதே நேரம் சனி பகவானுடைய அருளை சொல்வார்கள் கிராமத்தில், சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் காலை விடுவது தவறு இல்லை, தப்பு இல்லை என்று சொல்வார்கள். சில பிரச்சனைகளை குறைக்கும் என்பார்கள். பல இக்கட்டான சூழ்நிலையில நல்ல சந்தர்ப்பத்தை தரும் என்பார்கள். அதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனீஸ்வர பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து ஒரு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு இந்த சூரிய பயிற்சியில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.